இது விஜயை சொல்லி குற்றம் இல்லை. நான் இப்போ போறேன், என்ன பார்த்து ஒரு ஆள் வரும், ரெண்டு ஆள் வரும். ஸ்டாலினை பார்த்து ஒரு ஐநூறு பேர் வருவாங்க, உதயநிதியை பார்த்து ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க, எடப்பாடியை பார்த்து ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க. vijay போனா தமிழ்நாடே பின்னாடி வருது.
அரசியல் கட்சிகளின் சுயநலத்தை தெளிவாக புரிந்து கொண்ட மக்கள். karur துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை உடனே சென்று சந்தித்தால் மக்களிடம் நன்மதிப்பை பெறலாம், தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் மத்தியில் கெட்ட பெயரை ஏற்படுத்தலாம் என்ற ஆளுங்கட்சியின் திட்டம் எடுபடாமல் போனது என்றே கூற வேண்டும். ஏனென்றால் மக்கள் தற்போது மிக தெளிவாக யோசிக்க தொடங்கிவிட்டனர். யாருடைய நாடகத்தையும் மக்கள் கண்மூடித்தனமாக நம்ப போவதில்லை. கரூரில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்ததற்கு விஜய்தான் முழு காரணம் என ஆளுங்கட்சியினர் அழுத்தி அழுத்தி சொன்னாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. karur விவகாரத்தில் மக்களின் மனநிலையை அறியும்படி மக்களிடம் கருத்துகள் கேட்கப்பட்டது. அப்போது முதியவர் ஒருவர் மக்கள் மிக தெளிவாக யோசிக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கும் வகையில் அழகாக பேசியுள்ளார். அவர் பேசுகையில், ஒரு கூட்டம் நடக்கும்போது அரசு பெர்மிஷன் கொடுக்கணும், அதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்து கொடுக்கணும். இங்க போதிய அளவு அரசு பாதுகாப்பு கொடுக்கல. எல்லா கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் குறுக்கே போறது இப்போ விளையாட்டா போச்சு.
ரெண்டாவது, இவங்க போலீஸ் தடியடி அடிச்சிருக்காங்க. அதனால நிறைய பேர் பயங்கர சிக்கலாகி அப்படிதான் உயிரிழக்க காரணம். இது விஜயை சொல்லி குற்றம் இல்லை.
நான் ரோட்ல போனா என்ன பார்க்க ஒரு ஆள் வரும், ஸ்டாலின் போனா ஐநூறு பேர் வருவாங்க, உதயநிதியை பார்க்க ஆயிரம் பேர் வருவாங்க, எடப்பாடியை பார்க்க பத்தாயிரம் பேர் வருவாங்க, விஜய பார்க்க தமிழ்நாடே பின்னாடி வருது, அதுக்கு அவரால் என்ன செய்ய முடியும் என்று யதார்த்தமாக பேசியுள்ளார் அந்த முதியவர். karur சம்பவத்தை தொடர்ந்து மக்களுக்கு அரசியல் புரிதல் ஏற்பட்டுள்ளது. karur சம்பவம் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வீழ்ச்சி அல்ல, ஒரு எழுச்சியாகத்தான் மாறியுள்ளது.